கரூரில் நடந்த ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக 41 அப்பாவி மக்கள் உயிரிழந்த சம்பவம் நம் அனைவரையும் மிகுந்த வருத்தத்தில் ஆழ்த்தியது. அதன் தொடர்ச்சியாக மதுரையைச் சேர்ந்த திரு கதிரேசன் என்பவர் மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு அவசர பொதுநல வழக்கு கடந்த 30ஆம் தேதி தாக்கல் செய்தார். அந்த வழக்கானது இன்று இரு அமர்வு கொண்ட நீதிபதிகள் மாண்புமிகு நீதியரசர் திரு எம் தண்டபாணி ஜே அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ஜோதிராமன் ஜே அவர்கள் முன்னதாக இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பில் மதிப்பிற்குரிய ஏஐஜி அவர்கள் அவங்க சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ் வந்து விசாரணையில் இருக்குது, அதனால் அந்த நடந்த சம்பவத்துடைய ஃபேக்ட்ஸ்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தரப்பில் நாங்கள் எதிர்த்து வச்ச வாதம் என்னென்னா, இது போன்ற எஸ்ஓபிஸ், கைட்லைன்ஸு, உரிய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறனால தான் இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வச்ச முக்கியமான ப்ரேயர் என்னென்னா, இது மாதிரியான ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி உரிய எஸ்ஓபிஸ் வழங்கும் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பொதுமக்கள் முக்கியமாக புழங்கக்கூடிய ரோடுகளில், சாலைகளில் எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய இன்ட்ரிம் ப்ரேயர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த ப்ரேயருக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இன்ஜெக்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கொடுத்த இன்ஜெக்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ணுற வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பது தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர். அதுபோக மெயின் ப்ரேயரில் கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நம்ம தரப்பில் வச்ச வாதம் என்னன்னா, ஏற்கனவே National Institute for Disaster Management, National Disaster Management Authority, தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம், அதுபோக Bureau for Police Research and Development, இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிஃபிக்காக விஞ்ஞான ரீதியாக இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களில் என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாமல் இருக்கும். இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதம் வந்து ஆர்சிபியோடைய விக்டரி பரேடில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் ஆச்சு. அதில் 11 பேர் இறந்தாங்க. உடனடியாக 2 மாதங்களில் அந்த கர்நாடகா அரசு வந்து அவங்களுடைய அசம்பிளியில் ஒரு க்ரௌட் கண்ட்ரோல் பில், இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு க்ரௌட் கண்ட்ரோல் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஆகஸ்ட் 21ஆம் தேதி சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. அது மாதிரியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான். மேற்கொண்டு இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக அது போன்ற ஒரு க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இதுக்கு மேலே இருக்காமல் தவிர்க்க முடியும். அது எங்களுடைய மெயின் ப்ரேயராக இருந்துச்சு.
மாண்புமிகு நீதியரசர் முன்பாக நாங்கள் நிறுத்தி வைத்த வாதம் என்றால், கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே விழாவை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்துட்டு தான் பர்மிஷன் வாங்க முடியும். அது இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு பர்மிஷன் வழங்கப்படும். ஸோ அது மாதிரியான ஆர்கனைசர்ஸ் மேலே லயபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுற குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம், இண்டெம்னிட்டி பாண்டோ, செக்யூரிட்டி டெபாசிட் இருக்கும் பட்சத்தில் அவங்களும் அரசாங்கம் விதிக்கிற உரிய விதிமுறைகளை பின்பற்றி இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பாங்கன்றது நம்மளுடைய வாதம். வாதத்தை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு நீதியரசர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையே தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது மாதிரியான ரோட் ஷோஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கான இடைக்கால உத்தரவையும் மாண்புமிகு நீதியரசர்கள் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை சார், இப்போ ஏற்கனவே இந்த எஸ்ஓபியோட நீங்கள் கேட்ட கேஸ் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் ஏற்கனவே கேஸ் இருக்கனால அதோட நீங்கள் இடையீட்டு மனுவாக சேர்த்துக்கலாம்னு சொல்லி தானே கொடுத்துருந்தாங்க.
இருக்கு சார், இருக்கு இருக்கு. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுவும் சொன்னாங்களா?
இந்த கேஸை இங்கே டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஆனால் ஆல்ரெடி வந்து சிங்கிள் பெஞ்சில் இந்த கேஸ் வந்து பெண்டிங் இருக்கிறனால அதில் ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான SOPs, standing operating procedures, rules, கைட்லைன்ஸ்லாம் கொடுக்கணுன்றதுக்காக single judge வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காரு. அந்த அப்சர்வேஷனை ஏற்றுக்கிட்டு சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் சூமோட்டோ அதில் பார்ட்டியை இம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அதோட விசாரணை வந்து வருகிற 16ஆம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதால் அதில் வந்து அரசாங்கம் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க, எஸ்ஓபிஸ் பற்றி என்ன ஸ்டெப்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத அங்கே இது பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இது சொந்தமாக ஏற்கனவே எஸ்ஓபிஸ் கிடையாதா சார்? ஏன்னா கவர்மெண்ட் வந்து சிஎம் சொல்லும் போது கூட
இருக்குது சார், இருக்குது. அது என்னன்னா அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த பர்டிகுலர் ஊரில் அந்தந்த பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்குறப்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட்டு, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான அரசியல் துர்ச்சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும். அங்கே அரசியல் மாநாட்டில் போய் ஒருத்தவங்க வந்து இறந்து போகிறதுன்றது உண்மையிலேயே ஒரு மிக ஒரு கவலைக்கிடமான விஷயம் தானே?
இல்லை, இப்போ போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ்னால் அது அரசனுடைய பிரதிநிதி தானே. அவங்களா தனிப்பட்ட அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறையில் வச்சுக்க முடியாது இல்லையா? அரசு ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதானே எல்லாமே.
கிடையாது சார். அதனால தான் நம்ம டிஜிபியை, அதனால தான் சார் நம்மளுடைய பெட்டிஷனில் பார்த்தீங்கன்னா முதல் டிஃபெண்டண்ட்டாக நம்ம ஹோம் செக்ரட்டரி பார்ட்டியாக சேர்த்துருக்குறோம். நாலாவது டிஃபெண்டண்ட்டாக வந்து நம்ம டிஜிபி சேர்த்துருக்குறோம். இவங்க தான் அதுக்கான கன்சர்ன் அத்தாரிட்டி. ஹோம் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்ணும் பட்சத்தில் அந்தந்த மாவட்டங்கள், மாவட்ட ஆட்சியர்கள் இந்த மாதிரியான அனுமதி வழங்குறப்போ டிஜிபிக்கு வந்து எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது. ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அதுக்கான அதிகாரம் இருக்குது.
இப்போது இவங்க வந்து மாநில நெடுஞ்சாலைத்துறை அல்லது தேசிய என்ஹெச்ஆர் ஸ்டேட் ஹைவேல நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ அப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ நடந்த இடம் வந்து ஸ்டேட் ஹைவே இல்லையா?
இல்லை, அதை பற்றின கிளாரிஃபிகேஷன் வேணும்னு கவர்மெண்ட் சைடு கேட்டிருக்கிறாங்க. அவங்க தரப்பு வாதம் என்னன்னா அது ஸ்டேட் ஹைவே கிடையாது. நீதியரசர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா அது வந்து ஸ்டேட் ஹைவேஸாக இருக்கும் பட்சத்தில் எந்த அதிகார வரம்புக்குட்பட்டு நீங்கள் இந்த மாதிரியான அனுமதி கொடுத்தீங்க, நீங்கள் எதுவும் ரெண்ட் எதுவும் கலெக்ட் பண்ணீங்களா, அதுக்கு அது தவிர்த்து நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்டேட் ஹைவேஸ்லையும் நேஷனல் ஹைவேஸ்லையும் நீங்கள் அலோவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் அவங்களுடைய அப்சர்வேஷனாக இருந்தது.
ஓகே, பட் ஆல்ரெடி வந்து ஹைவேஸில் நடத்தக்கூடாதுன்னு கோர்ட்டே ஆர்டர் போட்டு
இருக்கு, ஆர்டர் இருக்கு, ஆர்டர் இருக்கு.
இருக்குது. நேஷ்னல் ஸ்டேட் ஹைவேஸ் நடத்தக்கூடாது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நடத்தக்கூடாது, கொடியெல்லாம் வைக்கக்கூடாது.
இந்த மாதிரி பேனர்லாம் வைக்கக்கூடாது, ஃப்ளெக்ஸ்லாம் வைக்கக்கூடாதுன்றது ஆல்ரெடி ஒரு ஆர்டராகவே இருக்குது.
சார், கம்மிங் டேஸ்ல வேற எதுவும் மீட்டிங் இந்த மாதிரிலாம் நடத்தக்கூடாதுன்னு எதுவும்
இல்லை, அதுக்காக தான் இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்குறாங்க.
இன்ட்ரிம் ஸ்டே எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும்
எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அந்த எஸ்ஓபிஸ் ரெகுலேஷன்ஸ் கொடுக்குற வரைக்கும், இஷ்யூ பண்ணி அதை கெசட்டில் நோட்டிஃபை பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதற்கு தான் நம்மளுடைய இன்ஜெக்ஷன் ஆர்டர்.
வர வரைக்கும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வரைக்கும் எந்த அரசு கட்சிக்கும் கூடாது.
சார், இப்ப அரசு தரப்பு தானே அதை சொல்றாங்க.
உங்க பேரு?
எதை சார்?
நீதிபதிட்ட வந்து அரசு தரப்பு தானே சொல்றாங்க.
இல்லை, நம்மளோட இன்ஜெக்ஷன் ப்ரேயரை நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசு தரப்பட்ட அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்குறாங்க.
நம்மளால ஸ்டேட்டும் எனி பார்ட்டி
இல்லை, இது
இந்த அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்கணுன்றது அரசு சொல்றாங்களா இல்ல அது சம்பந்தப்பட்ட?
இல்லை, மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து அப்சர்வேஷன் கொடுத்தாங்க.
நீதியரசர் தான் வழிவகைப்படுது.
என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு மீட்டிங்கும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அடிப்படை உரிமையை வந்து ரத்து செய்கிற மாதிரி இருக்கும்.
Democracy,
டெமோக்ரஸியில் எல்லாருக்கும் மீட்டிங் நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்குது. அவங்க சொல்கிறது என்னன்னா, இயர் மார்க் பிளேசஸ், இதுக்குன்னு தனித்துவமாக அந்தந்த மாவட்டங்களில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சில பிளேஸ் வந்து வச்சிருப்பாங்க ஐடென்டிஃபை பண்ணி. உதாரணத்துக்கு வள்ளுவர் கோட்டம் இருக்குது, அது மாதிரியான இடங்கள்ல மட்டுமே நடத்தணும். அதுவுமே உரிய ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி பப்ளிக் சேஃப்டி உட்பட exit points, emergency ambulances, medical facilities, water facilities, sanitation ஃபெசிலிட்டிஸ்லாம் Ensure பண்ணி கொடுக்கணுன்றது நீதிபதிகளுடைய
medical, sanitary facilities. Yes,
இது தவெக அதுக்கு எதுவும் உங்களோட இதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவித்தாங்க சார்?
ஆர்டர். இல்லை, தவெக தரப்பில் அவங்க சைடு யாரும் ஆஜராகல, அப்பியரன்ஸ் போடலை.
நீங்க
அது அவங்க பிரைவேட் பார்ட்டி இருக்கிறனால பொதுநல வழக்காக போட்டிருக்கிறோம்.
பொதுநல வழக்காக போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இது பண்ணுறோம்.
டைரக்டா விஜய் அவர்களே 2 வாரத்துல பதில் சொல்லுவாங்க மனு இல்ல விஜய் தரப்பு வழக்கறிஞர் அந்த மாதிரி எதுவும்
இல்லை சார், இங்கே ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க.
இல்லை, அவங்க பிரின்சிபல் பெஞ்சில் போட்டிருக்காங்க, பிரின்சிபல் பெஞ்சில் போட்டிருக்கோம் இருக்குது
பிரின்சிபல் பெஞ்சில் ஆல்ரெடி கேஸ் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த கேஸில் ஆல்ரெடி மாண்புமிகு சிங்கிள் பெஞ்ச் ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 16ஆம் தேதி வழக்கு போட்டிருக்கிறாங்க. எஸ்ஓபிஸ் உடைய வயபிலிட்டி பற்றி, இது எஸ்ஓபிஸ் கொண்டு வர முடியுமா, கொண்டு வரும் பட்சத்தில் செக்யூரிட்டி டெபாசிட், காஷனரி டெபாசிட்டோடைய வயபிலிட்டி என்ன அப்படின்னு செக் பண்ணுறதுக்காண்டி அரசாங்க தரப்புல வாதங்கள் கேட்டிருக்கிறாங்க. சூமோட்டோவா சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் இம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க.
சார்? ஏற்கனவே இது தொடர்பான வழக்குகள் நிறைய சென்னையில நிலுவையில இருக்கிறதெல்லாம் கூட குறிப்பிட்டாங்க. அது என்னென்ன மாதிரியான வழக்கு இது?
ஆமாம், இல்லை, அது ரெண்டே வழக்கு தான். அவங்க டிஜிபியை பார்ட்டியாக சேர்த்து அனுமதி கேட்டு வழக்கு போட்டிருந்தாங்க.
எல்லாமே
WP criminal 884 of 2025 நினைக்கிறேன். அதில் 18/9 ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான பப்ளிக் கேதரிங்ஸில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தடுக்கணும்.
அதை போக திரும்ப 24ஆம் தேதி அந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வரும்போது ஸ்டேட் தரப்பில் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நாங்கள் கைட்லைன்ஸ் ஆல்ரெடி நாங்கள் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஹை லெவல் கமிட்டி போட்டிருக்கிறோம், அதை நாங்கள் இஷ்யூவன்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம் சொன்னாங்க. ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னா, மாண்புமிகு ரெஸ்பெக்ட் ஜட்ஜ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான காஷனரி டெபாசிட், செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாம் வாங்குறதுக்கான வயபிலிட்டி என்ன அப்படின்றத அவர் ஆர்டர் ரெக்கார்ட் பண்ணி பதில் கேட்டிருக்கிறாரு. வருகிற 16ஆம் தேதி அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது.
சார், இப்போ இந்த கரூர் விவகாரத்துல காவல்துறையோட செயல்பாடு குறித்து எதுவும் கருத்து சொன்னாங்களா?
இல்லை, மேட்டர் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷனில் பெண்டிங்கில் இருக்குது.
அது
அது சம்மந்தமாக நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இனிஷியல் ஸ்டேஜில் தான், 1 வீக் தான்,
இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது.
இல்ல உள்ள நீதிபதி.
1 வீக் தான் ஆகுது.
இல்லை, நீதியரசர்களும் சொல்லலை.
இல்லை, 1 வீக் தான்,
ஓகே,
சிபிஐ என்கொயரி கேட்டு தொடரப்பட்ட வழக்கில்
ஒன்று கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பேசிக் கம்யூனிட்டிஸை வந்து நீங்கள் உறுதி பண்ணீங்களா, ஸ்டேட் எல்லண்டோ உறுதி பண்ணுச்சான்னு கேட்டாங்க இல்லையா?
ஒரு வாரம் தான் இருக்கும்
அது குடி தண்ணீரோ மற்ற விஷயங்கள்லாம்.
சார். ஃபர்தர் அதான் சார், further enquiry
அதான் sir, already 1 person commission இருக்குது. அது தவிர லோக்கல் போலீஸ் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
1 வீக் தான்.
அண்டர் இன்வெஸ்டிகேஷனில் கோர்ட்டோ எந்த ஒரு தனி நபரோ எந்த ஒரு கருத்து சொல்ல முடியாது. It is a very nascent ஸ்டேஜ்ன்றது அவங்களோட அப்சர்வேஷன்.
உங்க பேரு,
அட்வொகேட் அமரவேல் பாண்டியன், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. கதிரேசன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் நான் வந்து அவருக்காக ஆஜராகிறேன்.
Okay sir.